ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்ம செவ்வாய் பெயர்ச்சி விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி, ஆங்கில தேதிக்கு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை சமயம் ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிஷம் அளவில் கடக ராசியில் இருந்து மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாகிய சிம்ம ராசிக்குள்ள பிரவேசம் ஆகின்றார். இவருடைய இந்த பிரவேசமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னவோ யோகமாக இருக்கத்தான் செய்யும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், சிம்மத்திற்கு ஆதிபத்திய விசேஷமாக விளங்கக்கூடிய செவ்வாய் ஒரு ஆதிபத்தியம் நாலாம் வீடு, அதாவது கேந்திர வீடு, தாய் சுகம் கல்வியை குறிக்கக்கூடிய வீடு. இன்னொரு வீடு திரிகோண வீடு, ஒன்பதாம் வீடாகிய மேச வீடு. ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு கோணத்திற்கும் அதிபதியாக ஒரே கிரகமாக வந்தால் அது யோகமாகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், ஸ்திரலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் வீடே பாதக வீடாக வரும். அதாவது தோப்பனார் தோப்பனார் வழிகளே பாதகத்தை செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த செவ்வாய் வந்து நீசமடைந்திருப்பது வந்து அடைந்து இருந்தது மிகவும் சிரமமாக இருக்கக்கூடிய காலமாக இருந்திருக்கும். குறிப்பாக தாய்க்கும் பிள்ளைக்கும் விரோதம், தோப்பனாருக்கும் பிள்ளைக்கும் விரோதம், தோப்பனாருடைய ஆரோக்கிய குறைவு, தாயாருடைய ஆரோக்கிய குறைவு, நிலபுலன்களில் சிக்கல்கள், சொந்த பந்தங்கள் சொந்த பந்தங்களால் கஷ்ட நஷ்டங்கள், இப்படியெல்லாம் கொடுத்து வந்த அந்த செவ்வாயானவர் அவர் நீசத்தை விட்டு விலகி ஆரோகண கதியில சிம்மத்தில் வந்து சேர்ந்திருக்கிறார். அதாவது உங்க ராசியில வந்து அவர் சேர்ந்திருக்கிறார். அங்க ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிறார், உருவம் இல்லாம சக்கச்சவேர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் எரிகிற நெருப்போட நெருப்போட நெருப்பா சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கிறார். அவர் தான் கேதுங்கிறவர். மலையில வந்து மலை நெருப்பு இவைகளிலே அந்த செந்தாகம் என்று சொல்லக்கூடிய அந்த நாகம் ஆடிக்கொண்டு அசைந்தாடிக்கொண்டு இருக்கின்றது. அந்த நாகத்தோடு இந்த உருவமுள்ள சக்கச்சவேர்னு உள்ள படை தளபதியாக விளங்கக்கூடியவர் இந்த சிம்மத்தில் வந்து சேர்றார். இந்த எரிகிற நெருப்போட நெருப்போட நெருப்பாக இவரும் நெருப்பாக வந்து சேர்றார். எல்லாம் நெருப்பு நெருப்பு வரசுது, அவ்வளவுதான். இந்த மாதிரியான ஒரு வேலைகள், இப்படி வேலைப்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால என்னென்ன ராசிக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறதோ என்னவோ, சிம்மத்துக்கு மட்டும் யோகமாகத்தான் இருக்கும். சிம்மத்துக்கு ஏற்கனவே கண்டச்சனி ஓடிக்கிட்டு இருக்குது, இன்னும் அவர் விலகலை. அப்படி விலகுனாலும் அவர் அட்டமத்து சனியாக தான் போகிறார். அப்படி விலகாமல் இருக்கிறத கூட கொஞ்ச நாளைக்கு இருக்கிறதா நல்லது. நம்ம நினைச்சோம்னா முடியாது. அவர் வாக்கிய கணிதத்தின் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும் கும்பத்தில் தான் இருப்பார். இப்போ கண்டச்சனியாக இருக்கின்றவருக்கு வந்து அவரோட சேர்ந்து ராகு சேர்ந்துக்கிட்டார். ரெண்டு பேரையுமே கற்பர்களாக இருக்கிறாங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நேர் ஏழாம் இடத்துல இருக்காங்க. உள்ள சுகமும் போச்சடா நுள்ளச்சாமி அப்படிங்கிறது போல அந்த மாதிரியாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் பதினொன்றாம் இடத்துக்கு குரு வந்துட்டார். பத்துல இருந்தவர் பதினொன்னுக்கு வந்தார். அவரும் அந்த ஏழாம் இடத்துல உள்ள சனியையும் ராகுவையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆக அந்த வேகம், அந்த கெட்ட தன்மையினுடைய வேகம் முற்றிலும் தணிந்து விட்ட ஒரு கட்டத்தில் தான் செவ்வாயும் கடகத்துல நீசம் பெற்று இருந்தவர் சிம்மத்துக்குள்ள என்றியாக போறார். இப்படி ஆகின்ற காரணத்தினால இங்க ரெண்டு சிகப்பர்கள், அங்க ரெண்டு கருப்பர்கள், ரெண்டும் ஒரே கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் நூத்தி ஐம்பது டிகிரி நேருக்கு நேர் எதிர்த்த வீடுகள். இந்த மாதிரியான வீடுகள்ல நாலு பேரு இருக்கிறாங்க. இப்ப இந்த நாலு பேர் இருக்கிறதுல இந்த செவ்வாய் என்ன யோகத்தை செஞ்சிட போறாரு? கண்டச்சனி ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்குல்ல, அப்புறம் என்னத்தை பண்ணிட போறாரு அப்படிங்கிற நேரத்தில் இவருடைய செயல்பாடுகள் கேதுவோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால அந்த உள்ளுக்குள்ளே புகைந்து கொண்டிருந்த புகைச்சல்கள், மனவேதனை, மன அழுத்தம் இவைகளெல்லாம் தணிப்பதற்கென்று இந்த செவ்வாய் உங்களுடைய வீட்டுக்குள்ள வந்து இருக்கிறார். இப்படி வருகின்றவரால் நிலைமையை சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அதிரடியாக கொடுப்பார். எப்பேற்பட்ட சிரமங்களையும் தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த செவ்வாய்க்கு உண்டு. அவர் ஏற்கனவே படை தளபதி. ஆகையினால ராஜா வீட்டுக்கு வந்த உடனே ராஜாவை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்வார். ஆக சிம்ம ராசியில பிறந்தவங்க உங்களை என்னதெல்லாம் பாதுகாக்க வேண்டுமோ அத்தனை படைபலத்தையும் உருவாக்கி உங்களுக்கு முழு ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடியவராக வருகின்றார். அந்த அப்படி வருகின்ற காரணத்தினால தாயாருக்கு ஏற்பட்ட சில பிணி குறைபாடுகள் விலகும். தாய் நலம் ஆரோக்கியம் கிடைக்க பெறக்கூடியதாக விளங்கும். அதே போல வீட்டில் உள்ள குறைபாடுகள் விலக்கப்படும். சில பேருக்கு நல்ல வீடு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். இன்னும் சில பேருக்கு வந்து சொந்த வீடை விட்டுட்டு வசதியான பெரிய வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. சொந்த வீடு என்னமோ ஒரு அரை செண்டு ஒரு செண்டுல இருக்கும், ரொம்ப சிரமத்துக்குள்ளே இருந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு புதிய பெரிய வீடு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையவிருக்கின்றது.
சுகம் தடைபட்டு போயிருந்த சுகம் இப்பொழுது லேசா மின்னக்கூடிய ஒரு வாய்ப்பு. லேசா தான், அது ரொம்ப முழுசாக இல்லை. கேது கூட உட்கார்ந்துருக்கிறார். ஆகையினால ஓரளவு நூற்றுக்கு ஒரு இருபது சதவிகிதம் சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாயினால் வழங்கப்படுகின்றது. செவ்வாய் கேதுவோட சேர்ந்தானே இருக்கிறாரு. இந்த குருவின் பார்வை ஏழாம் இடத்துக்கு விழுகின்ற காரணத்தினால உங்கள் மனைவிக்கு ஆரோக்கிய குறைவு இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாயிரும். இந்த செவ்வாய் செவ்வாயும் இந்த சனியை ராகுவை பார்ப்பாங்க, குருவும் பார்க்குறாங்க. இந்த செவ்வாயினுடைய பார்வை நாலாம் இடத்துக்கு விழுகின்றது. அதனால தாய் சுகம், கல்வி வலிமை அடையும். படிப்பு சம்பந்தப்பட்டதில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு கல்வியில் நல்ல தேர்ச்சி கிடைக்க செய்யக்கூடியதாக விளங்கும். பள்ளிக்கூடம், கல்லூரிகள் நீங்கள் நினைத்த அளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அது நினைத்த அளவு இல்லை என்றாலும் கூட அதற்கு ஈக்குவலான பள்ளிக்கூடங்கள், கல்விக்கூடங்கள் அமையக்கூடிய வாய்ப்பு. அதே போல் வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டவற்றில் வந்து பழையன கழிந்து புதியன சேரக்கூடிய ஒரு கட்டம். பழையன கழிந்து என்றால் எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்த்துருக்கார். ஆகையினாலே பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கின்றார். எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்த்தால் மற்ற ராசிக்காரங்களுக்கு சங்கடம், சிம்ம ராசிக்காரங்களுக்கு அது யோகம். கடக சிம்ம ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது யோகமாகத்தான் விளங்கும். நாலாம் இடத்தை பார்ப்பதும் யோகமாகத்தான் விளங்கும். ஆக அவருடைய பார்வை பலத்தினாலும் அந்த நாலாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலும் குடும்பம் சம்பந்தப்பட்டவற்றில் வீடு, நிலபுலன்கள், அதே போல அந்த சுக சுகபலம் இவைகளெல்லாம் கிடைக்கும். ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். கல்வி தரத்திலே உயர்ந்த கல்வி அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதே போல ஒன்பதாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். தோப்பனார் தோப்பனார் வழிகளிலே உள்ள செல்வ குறைந்த செல்வாக்கு வந்து இப்போ கொஞ்சம் மேலே ஏற்றம் காணக்கூடிய வகையில வந்து சேரும். அந்த ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் வேற இருக்கிறார். உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. அந்த சுக்கிரன் இருந்த வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை தான் செவ்வாய் பார்க்கிறார். இப்படி பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால உங்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு தோழியானவள் வந்து உங்களோடு கலகம் செய்யக்கூடிய வகையில தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது என்ன அப்படின்னா ஒரு பழைய கதையாக இருக்கும். பழைய கதைன்னா பழைய கணக்கு வழக்குகள். அந்த கணக்கு வழக்குகளில் நீங்கள் வந்து ஏமாற்றி விட்டதாக எண்ணிக்கொண்டு சண்டை போடுறதுக்கு வரலாம்.
சண்டை போடறதுக்கு வந்தவள் கணக்கு வழக்குகள்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இனிய நட்புடன் செல்லக்கூடியவளாக, இனிய நட்புடன் செல்லக்கூடியவளாக அல்ல, மொத்தத்தில் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து சேரவிருக்கின்றாள். இது ஒரு சம்பவமாக நடக்கும். ஜூலை முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஆக தீயாக வரக்கூடியவள், நெருப்பாக வரக்கூடியவள் நிலவாக குளிர்ந்து விடக்கூடிய ஒரு வாய்ப்பு. நான் கணக்குன்னு சொன்னது வாழ்க்கையில பலதரப்பட்ட கணக்குகளை சொல்லியிருக்கிறேன். கொடுக்கல் வாங்கல் கணக்குகள் இல்லை, அது வேற கணக்கு, வாழ்க்கை கணக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவருடைய பார்வை சுக்கிரனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விழுகின்ற காரணத்தினால், அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் வீற்றிருக்கின்றார். அந்த சுக்கிரனை சனி பார்த்துண்டிருக்கிறார். ஆகையினாலே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கவிருக்கின்றது. அது உங்களுக்கு பின்னடைவு கொடுக்காது, உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதாவது வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சினது போலன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழியை கொஞ்சம் மாற்றி சொல்ல வேண்டும். அதாவது அந்த அதாவது சங்கடப்பட்டவனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது போல, வாழ்க்கையிலே தடுமாறிக்கொண்டு இருக்கின்ற உங்களுக்கு கண்டச்சனி வந்ததிலிருந்தே தடுமாற்றம் கடுமையாகி விட்டது. இந்த தடுமாற்றினால் உள்ளமும் உடலும் பாதிப்பு அடைந்து கொண்டு வருகிறீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதிரியான செவ்வாய் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து அவருடைய நாலாம் பார்வையினாலும் எட்டாம் பார்வையினாலும் உங்களுக்கு ஒரு சிறிய யோகத்தை வழங்கக்கூடியதாக அவர் வருகிறார். பெரிய கிரகங்கள் தான் யோகத்தை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த குரு, ராகு, கேது, சனி இவங்க மூலியமாக தான் யோகம் வரும் அப்படின்னு நினைக்கப்படாது. மாத கிரகங்களும், ஏன் சந்திரனும் கூட, நாள்கிரகமாகிய ஒரு சந்திரன் கூட ஒரு வாய்ப்பை கொடுத்து விட்டால் பல கோடிகளுக்கு சொந்தமாகவும் இனிய வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு யோகமாகவும் ஒரு நாள் ஒரு பொழுது அந்த கிரகம் வேலை செஞ்சாலே போதும், வாழ்க்கையிலே அத்தனை சுகங்களும் தேடி ஓடி வந்துவிடும். அது போலத்தான் இந்த செவ்வாய் கேதுவோடு இணைந்து, உங்கள் ராசியில தான் அது கேது ஏற்கனவே இருக்கிறாரு, அவரோடு சேர்ந்து கொள்ளக்கூடிய இந்த செவ்வாய் உங்களுக்கு வந்து எல்லாம் கிடைக்க தடைப்பட்டு போயிருந்த காரணத்தினால ஒரு வெறுப்பான சூழ்நிலை, அதாவது வெறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில போய்கொண்டிருக்கும் உங்களுக்கு பழைய கனவுகளை நனவாக்கக்கூடிய வகையிலே செவ்வாயானவர் உங்கள் ராசியிலே வரப்போகின்றார். அந்த வரப்போகின்ற செவ்வாயினால் வாழ்க்கையிலே தடுமாற்றம் விலகி நேர்கதியான வாழ்க்கை பயணம் அமையக்கூடியதாக இருக்கின்றது.
இனி வரிசையாக பார்க்கலாம். ஒன்பதாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, அந்த கேதுவும் சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலும், இந்த செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் பதினொன்றாம் இடத்துல புதனும் வியாழனும் இருக்கிறாங்க. இவர் பயிற்சி ஆகும்போது அந்த அதன் காரணமாக பணபலம் நிறைவடையக்கூடிய கட்டம். அதே சமயத்துல தோப்பனார் வழி உறவினர்களால் ஒரு சிறு கலகம் சண்டை வந்து விலகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. கேது சம்பந்தப்பட்டதுனால அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனை தீரக்கூடியதாக அது அமையும். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. இனி அவர் ஒன்றாம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்கள் ராசி மேலே ஒன்றாம் ஒன்றா ராசி ஒன்று ஒன்றாம் இடத்துல ஒன்றாம் இடத்துல இருக்கு. ஒன்றாம் இடத்திற்கு ஒன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே அந்த கோபதாபதங்கள் எல்லாம் கொஞ்சம் சுர்ருன்னு வரும் உங்களுக்கு. ஏற்கனவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு சுருக்குன்னு கோபம் வரக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனாலும் குணசாலியான நீங்கள் அடிக்கடி கோபப்படுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இது போக கேது கூட சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால அந்த மின்சாரம் சம்பந்தப்பட்ட வகையிலும் சமையல் செய்யக்கூடிய ஆண், இப்போ சமையல் செய்யக்கூடிய பெண்களுக்கு உண்டான அங்கே வாய்ப்பு, அதே போல் சில இடங்கள் ஆண்களும் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால இந்த மின்சாரம் சம்பந்தப்பட்ட சமையல் கூடங்கள் சம்பந்தப்பட்ட வண்டி ஓட்டும் பொழுது அந்த சைலன்சரில் எப்படியோ கால் பிசகலாம் செய்யலாம், இந்த மாதிரியான ஒரு கட்டங்களெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகையினால அந்த வகையில் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல் படிக்கட்டுகள் ஏறி இறங்கும் பொழுதும் தடுமாற்றம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இதில் ரொம்ப கவனமாக இருந்தால் காயங்கள் வராமல் தப்பித்து கொள்ளலாம். காயங்கள் வராட்டி என்ன, புசு உள்ள புசுன்னு வீங்கிருச்சு அப்படிங்கிற கூட தகவல் வரலாம். ஏனென்றால் செவ்வாயும் கேதுவும் ஒரே ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறாங்க. இதன் காரணமாகவும் ஏழாம் இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்திருக்கிறாங்க என்ற காரணத்தினாலும் இந்த இடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதாவது கீழே விழுந்து விடாமலோ ஆயுதங்கள் நெருப்பு தாக்கப்படாமலோ பார்த்து கொள்ளுங்கள். இது வந்து முக்கியமான செய்தி. அதனை அடுத்து அந்த கோபதாபம் விருட்னு கோபம் வருது இல்லையா, அதனாலும் சில சமயங்களில் இடர்பாடு ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதாவது உண்மையிலே உணர்ச்சி வசப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வசத்தோடு, அதாவது ஒரு ஆத்திரத்தோடு ஈரக்கையில் ஈரக்கையோட சுச்சியை போய் போடணும்னு சொன்னால் சாக்கடிச்சு எகிரி அடிக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வேகத்தில் ஒரு ஆத்திரத்தில் கோபத்தில் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போனீங்கன்னு சொன்னால் அதுவும் சில இடர்பாடுகளை கொடுக்கலாம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டும். பொறுமையை கடைப்பிடிப்பது கஷ்டம்தான். நானும் கொஞ்சம் உங்களுக்கு தகவல் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த தகவல் நீங்கள் கேட்கும்போது கொஞ்சம் ஞாபகம் இருக்கும் இல்லையா, அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான சில இடையூறுகளும் வந்து சேரலாம், கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த பன்னிரெண்டாம் வீடு என்பது இவருக்கு வந்து விரைய நீச்ச வீடு, உங்களுக்கு வந்து அயனசயன போகபாக்கிய வீடு. அந்த அயனசயன போகபாக்கியத்தில் வந்து பல இடையூறுகள் இருந்ததுனால கொஞ்சம் கோபங்களும் கொப்பளிச்சு தான் நிற்கும். அந்த கோபங்கள் குறையக்கூடிய வகையிலே பத்து இருபத்தஞ்சு சதவீதம் சுகம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து சேர்ந்திருக்கின்றது. இவைகள் செலவு செய்து தான் கிடைக்கும், அது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் லாபங்கள் இவைகளில் வந்து நல்ல யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. பதினொன்றாம் இடத்துல குரு வேற உட்கார்ந்துருக்கிறாரு. ஏழாம் இடத்துல உள்ள சனி ராகுவும் குரு பார்க்கின்ற காரணத்தினால அந்த கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் ஓயக்கூடிய ஒரு காலகட்டம் நிம்மதியாக இருக்கும். கண்டச்சனி வந்ததிலிருந்தே கணவன் மனைவி பிரச்சனை வந்து கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். சில பேர் வந்து டைவர்ஸ் வரைக்கெல்லாம் போகக்கூடிய கட்டங்கள் வந்து விட்டது. நிறைய செய்திகள் வருது, நிறைய கேஸுகளும் சிம்ம ராசியில் பிறந்த கேஸுகள் தான் வருது. வீட்டுக்காரி ஒத்துழைக்க மாட்டேக்கா, சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு போயிட்டான், இந்த மாதிரி பல பிரச்சனைகள். இதெல்லாம் நான் சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்களோடு வர்றாங்க. ஆகையினால நிறைய பேர் வந்து டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு தான் அங்கே வந்து என்கிட்ட வந்து யோசனை கேட்குறாங்க. டைவர்ஸ் முடிஞ்சிருமா, வெற்றி ஆகுமா, சீக்கிரம் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் குடும்பத்தில் சில குழப்பங்கள், சங்கடங்கள், அது கண்டச்சனி வந்ததிலிருந்தே, மகரத்திலிருந்து கும்பத்துக்கு சனி எப்போ வந்தாரோ அப்பையிலிருந்தே பல பல பிரச்சனைகள்லாம் தலை தூக்கிக்கிட்டு நிற்கிது. சில சமயங்களில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க. இந்த கணவன் அந்த பெற்றவங்க தான் மனைவியை பெற்றவர்களாலும் சில பிரச்சனைகள் வந்து கடைசியில் வந்து டைவர்ஸ்லேயே போய் முடிஞ்சிருது. இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அடிப்படையை பார்த்தோம்னா ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் சில சங்கதிகள் இருக்குது. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி ஓரளவு நல்லதாக இருக்குது. அதே போல் நீசம் பெற்ற செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே வந்ததுனால பொறுமை இருந்தால் அந்த நிச்சயம் குடும்பம் உருப்படக்கூடியதாக இருக்கு. இந்த பொறுமைக்கு வந்து செவ்வாயோட கேது சேர்ந்திருக்கிறதுனால பொறுமையை ஓரளவு கடைபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகின்றது. அதன் மூலமாக குடும்ப பிணக்குகள் தவிர்க்கப்பட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகின்றது. இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக லாபங்கள் சிறப்பாக இருக்கின்றது. பதினொன்றாம் வீட்டை சொல்லும்போது இதை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பதினொன்றாம் வீடு தான் ரீமேரேஜ் அப்படிங்கிறத குறிக்கும். அதுக்காகத்தான் அதை சொன்னேன். ரீமேரேஜ் பண்ணாத அளவுக்கு ப பழைய குடும்பத்தையே ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே செலவுகளும் கடுமையாகவே இருக்கும். குடும்பத்தில் வீடு சம்பந்தப்பட்டதை திருத்தி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லங்கில் வீடு மாறக்கூடிய செலவுகளோ ஏற்படத்தான் செய்யும்.
வண்டி வாகனங்களை மாற்றுவதன் மூலமாகவும் செலவினங்கள் அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்தில் வரவுகள் வந்து சேரும். கடன் வாங்கி செலவழிக்காமல் வந்த வரவுகளில் செலவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை அது கொடுக்கும். ஸோ வரவுகள் சிறப்பாகவே இருக்கும். தனம், குடும்பம், வாக்கு நன்றாக இருக்கின்றது. மூன்றாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால நண்பர்கள் சில பேரால் அந்த ஒற்றுமைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். பயணத்தினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பயணத்தின் மூலமாக நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. தாம்பத்திய சுகமும் வலிவடையக்கூடியதாகவே இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. அடுத்து நாலாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல அது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஐந்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் வந்திருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய வகையில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்து வலிமை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். குலதெய்வ கோயிலுக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை ஏதாவது ஒரு கிழமையில் குலதெய்வம் கோயிலுக்கு வழிபட்டு வந்தீங்கன்னு சொன்னால் சில உங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. கட்டுச்சோறு கட்டிட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு விசேஷம். கட்டுச்சோறு கட்டிட்டு போய் இடையில எங்கேயாவது உட்காந்து சாப்பிடுங்க, கோவில்லையும் உட்கார்ந்து சாப்பிடுங்க, திரும்ப வாங்க. குலதெய்வம் உங்களுக்கு துணையாகவே உங்கள் ஆத்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். இந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. அதே சமயத்தில் சொந்த பந்தங்கள் எப்பயுமே கொஞ்சம் உங்கள் மேலே ஒரு கண்ணாத்தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கண் கண் திருஷ்டி என்பது வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் கண் திருஷ்டி கழிப்பது நல்லது. அப்படி கழிச்சுக்கிட்டேன்னு சொன்னால் உங்களுடைய உடல் வலி ஏற்படாது. வலியினால் ஏற்படக்கூடிய சில சிக்கல்களை தவிர்க்கலாம். உங்களுடைய முன்னேற்றம் தடைபடாமல் பார்த்து கொள்ளலாம். இதெல்லாம் கட்டாயம் செய்து கொள்ளுங்கள். பிள்ளைகளால் பெருமை ஏற்பட்டாலும் கூட பிள்ளைகளால் பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடியதாகவும் அமையும். ஏன்னா கேது சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால பிள்ளைகளால் யோகம் என்றாலும் பிள்ளைகளால் மருத்துவ செலவுகள் உண்டாகத்தான் செய்யும். ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால கடன்கள் கட்டுக்குள் இருக்கும், கட்டுக்குள் அடங்கி இருக்கும். நோய் நொடிகள், கடுமையான நோய் நொடிகள் இருக்கின்றவர்களுக்கும் கட்டுப்பாடாக இருக்கும். ஆரோக்கியம் கொஞ்சம் எட்டி பார்க்கக்கூடிய கட்டம். வழக்கு வம்பு தும்புகளில் வந்து இப்போதைக்கு அந்த பிரச்சனை தீர்வதாக இல்லை. ஆகையினால ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைத்தால் செலவுகள் கொஞ்சம் மிச்சமாகும். அல்லாத பட்சத்தில் தேவையில்லாத செலவுகள் செய்வீங்களே தவிர வழக்குகள் இப்போதைக்கு ஒரு முடிவுக்கு வந்த வரக்கூடியதாக இல்லை. அடுத்தபடியாக ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கணவன் மனைவி பிணக்குகள், அந்த ஒரு உரசல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. என்றாலும் கூட ஏழாம் இடத்தை குருவின் பார்வையும் இந்த செவ்வாயினுடைய பார்வையும் விழுகின்ற காரணத்தினாலும் செவ்வாய் ஆரோகண கதியில வந்துவிட்ட காரணத்தினால ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசமாக பல போராட்டங்களோடு இருக்கின்ற உங்களுடைய மனைவியோடு இப்பொழுது ஒரு ஒற்றுமைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் வந்திருக்கின்றார். உங்களுடைய பொறுமை உங்களுடைய மனைவியை சேர்த்து வைக்கக்கூடியதாக அது அமையும்.
அடுத்தபடியாக நண்பர்கள் ஏற்கனவே விலகி போயிருப்பாங்க. ரெண்டு வருஷத்துக்கெல்லாம் ரெ ரெண்டு வருஷ போராட்டத்தில் அவங்கெல்லாம் எஸ்கேப்ட் ஆகியிருப்பாங்க. கூட்டணி கூட்டணி அப்படிங்கிற தொழிலில் உள்ளவங்க, கூட்டு வியாபாரம் கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆல்ரெடி கூட்டு முறிந்து போய் விட்டது. இருந்தாலும் ஒன்றெண்டு பேருக்கு வந்து கூட்டு தொடர்ந்து கொண்டு இருந்தாலும் அது முக்கல் முனகலோடு தொடர்ந்து போய் கொண்டிருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் வந்திருக்கின்ற காரணத்தினால அந்த கூட்டணி உடையாமல் பார்த்து கொள்ளக்கூடியதாக வெற்றி வாய்ப்புகளும் லாபங்களும் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேர்ந்திருக்கின்றது. அடுத்தபடியாக எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் பலம் சிறப்பாக இருக்கின்றது. கெட்ட பேர் விலகும், அவப்பெயர் நீங்கும். ஒன்பதாம் அது ஏற்கனவே பார்த்துட்டோம். பத்தாம் இடத்துக்கு நாலாம் இடத்திலே செவ்வாய் கேது இருக்கின்ற சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால தொழில் வியாபாரத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. வருமானங்கள் உடனுக்குடனே கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கின்றவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் குறையும். ரொம்ப ஒட்டுமொத்தமாக குறையும்னு சொல்றதுக்கெல்லாம் கொஞ்சம் குறையும். நூற்றுக்கு இருபத்தஞ்சு சதவீத பணிச்சுமை குறையும். இருந்தாலும் பணி நாட்டம் கடுமையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. சிம்ம ராசியிலே பிறந்தவர்கள் வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகளுக்கு தற்காலிக வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ள கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் பெறுகின்ற ஒரு காலகட்டம். பதினொன்றாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல அது ஏற்கனவே பார்த்துட்டோம். பன்னிரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் அது ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆக இந்த சிம்ம செவ்வாய் பயிற்சியானது நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடித்தீர்களே ஆனால் வந்த மாதர், ஒரு கலகம் செய்ய வந்த மாதரோடு உங்களுக்கு அந்த கணக்கு வழக்குகள் சரி செய்யப்பட்டு ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு அவளோடு பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக கூட இந்த யோக செவ்வாய் அமைந்திருக்கின்றது. தக்க வழியில் பயன்படுத்துங்கள். அந்த ரோசத்தையெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுட்டு, அதே போல் பொல்லாத கோபங்களையும் மூட்டை கட்டி ஒரு தூணில் போ ஒரு மூலையில் போட்டு விட்டுட்டு நல்ல பொறுமையோடு அணுகுங்கள். காரியங்கள் வெற்றியாகும். வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை தொடங்கும். நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.